கடலோரம் வாங்கிய காற்று.
வருஷம் முறை நீ அடி வாங்கத்தானே செய்யற. வாங்க வாங்க வாங்க. என்னமோ இப்பதான் புதுசா
ரெடி. எதற்கும் ஒரு காலம் உண்டு பொருத்தி.
ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து என்ன வீடியோ நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, ரொம்ப நாளைக்கு அப்புறமா எங்க ஃபேமிலியில ஒரு ஃபங்க்ஷன். சரியா? நான் வந்து ஒரு ரெண்டு வருஷமாவே வந்து நிறைய ஃபங்க்ஷன்ஸ்ல, அதாவது கோயில் அந்த மாதிரிலாம் போயிருப்பேன். மற்றபடி நிறைய திருமணங்கள், சடங்கு, இந்த மாதிரி நிறைய ஃபங்க்ஷன்ஸுக்கு வந்து என்னுடைய ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு வந்து நான் போகலை. ஏதோ ஒரு சில காரணங்களால் வந்து நான் வந்து எனக்குள்ளேயே வந்து தனிமையாகவே இருந்து பழகிட்டேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து சித்தி மகளுடைய பிள்ளைக்கு, சரியா, எங்கள் அம்மாவுடைய தங்கச்சி பிள்ளைக்கு வந்து இன்னைக்கு வந்து மொட்டை அடித்து அந்த ஃபங்க்ஷன் வந்து நடக்குது அந்தோணியார் கோயிலில், நம்மளுடைய தருவிக்குளத்து அந்தோணியார் கோயிலில். ஸோ அதுக்காக வந்து நான் வியர் பண்ணியிருக்கிற பட்டு சாரீ தான் இது. எப்படி இருக்குது இந்த சாரீ? நல்லா இருக்குதா? இந்த சாரிக்குள்ளும் ஒரு வரலாறு இருக்கின்றது. அது என்ன அப்படின்னு வந்து நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ வந்து ரதியம்மா வந்து கிளம்ப போறேன், ஓகேவா? கிளம்பிட்டு நீங்க வந்து பாட்டியை வந்து ரொம்ப நாளாக பார்க்கணுன்ட்டு இருக்கீங்களா? ஸோ பாட்டியும் இன்னைக்கு வந்து வருவாங்க. ஸோ கோயிலில் வந்து நம்ம எப்படி வந்து என்ஜாய் பண்ண போறோம் அப்படிங்கிறத வந்து நீங்க இந்த வீடியோல ஃபுல்லாக பார்க்கலாம், ஓகேவா? உள்ளம் என்ற ஒன்றை உன்னிடத்தில் தந்தேன், தந்த உள்ளம் பத்திரமாய் திருட போக கண்டேன். என்னை பற்றி நீதான் எண்ணியது தவறு. சிறு காதல் நெஞ்சை நான் தரலாமா, உன் மனைவியாக நான் வரலாமா? இந்த வார்த்தை மட்டுமே நிஜமானால் ஒரு ஜென்மம் போதும். உயிரே வா, அன்பே வா, உயிரே வா. வாலிப நெஞ்சங்கள் உறவு கொண்டாட வந்தது இங்கொரு ராத்திரி, தாண்டியா என்றொரு ராத்திரி. துணை செய்ய நாங்கள் ஒன்று போதுமே, உங்களாலே என்றும் மண்ணில் காதல் வாழ்கவே. தலை இழுத்துட்டு அதுக்கப்புறம் வரேனே. முத்துக்கள் கை வருமே, காதல் ராஜா ஒன்றை கொடுத்தால் இன்னொன்றில் உயிர் வருமே.
உன்னை கொஞ்சம் விட்டு கொடுத்தால் காதலில் சுகம் வருமே. அஸ்தமனம் எல்லாம் நிரந்தரம் அல்ல, மேற்கினில் விதைத்தால் கிழக்கினில் மறைந்திடும் நெஞ்சே நெஞ்சே. நண்பர்களே, நான் வந்து கிளம்பி விட்டேன். ஓகேவா? இனிமேல் வந்து நம்ம எப்பவும் போடுற மாதிரி ஆஸ் யூஷுவல் ஒரே ஒரு பவுடர் மட்டும்தான். அந்த பவுடரை போட்டு விட்டு பூ வந்து வாங்கணும்னு நினச்சேன், பூ வாங்கலை பார்த்துக்கோங்க. பூ நேற்று ஸ்கூல் போயிட்டு வந்துட்டோமா. இப்போ எனக்கு வந்து கிளம்புனா கொஞ்சம் பூ வச்சா மனசுக்கு வந்து கொஞ்சம் அப்படியே ஒரு மகிழ்ச்சிகரமாக இருந்த மாதிரி இருக்கும். பட் பூ இல்லையே, என்ன பண்ணுவது? பிளாஸ்டிக் பூ வைக்க இஷ்டமே இல்லை. யார்ட்டையாவது ஓசியில் வீட்டில் பூ வச்சுருக்கீங்களா, பூ வச்சுருக்கீங்களா ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஃப்ரிட்ஜுக்குள்ளே அப்படின்னு கேட்போமா? யாருக்கிட்டையாவது பூ இருக்கா பூ இருக்கா பூ இருக்கான்னு. பூவை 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 பூவே. சரி, இனிமே நம்மளுடைய ஐலைனரை போட்டு விட்டு மேக்கப்பை ஃபினிஷ் செய்து விட்டு வாட்சையும் வளையலையும் போட்டுவிட்டு செல்ல வேண்டியதுதான். ஓகேவா? மௌனமான நேரம் இளமனதில் என்ன பாரம், மனதின் ஓசைகள் மனதின் மௌனங்கள் ஏனென்று கேளுங்கள். இளமை சுகமே மறும் ஏங்கும் ஏக்கமே. இவ்வளவுதான். ஓகேவா? இவ்வளவுதான் சிம்பிளா ரதி அம்மாவின் உடைய மேக்கப் மேக்கப். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன்னா இந்த இது குங்கும பொட்டின் மங்களம், நெஞ்சம் இரண்டின் சங்கமம், நெஞ்சம் இரண்டின் சங்கமம், ஒன்றென மோதும் இளமை ஒன்றென மோதும். ஓகே, வாடி ராசாத்தி. ஓகேவா? எவ்வளோ பாருங்க திருஷ்டி. ஓகே, சரி, ரதி அம்மா கிளம்பிட்டேன்.
ஓகேவா ரதி அம்மா கிளம்பிட்டேன். இதுதான் வந்து நம்மளுடைய இன்னையோடைய அவுட்ஃபிட்ஸ். ஓகேவா, சூப்பரா இருக்கா? சரி, நானே சொல்லக்கூடாது. சரி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு இந்த சாரீ வந்து பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க, சரியா? இது வந்து நாங்க கல்யாணத்துக்காக, தம்பியோட கல்யாணத்துக்காக வந்து நிறைய பேர் வந்து மொத்தமா சேர்ந்து எடுத்த ஒரு சாரீ. ஃபர்ஸ்ட் டைம் அன்னைக்கு வியர் பண்ணிட்டு இன்னைக்கு தான் வந்து நான் அப்புறமா வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா அதை வந்து கட்டியிருக்கிறேன். ஓகேவா, சூப்பரா இருக்குதா? நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அம்மா வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என்னை வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை, அதனால் நான் வரல. அப்புறம் அம்மா கோயிலில் படுத்து கிடந்து அவங்க சகோவோட பேசிக்கிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் வந்திருந்தாங்க. எல்லாரும் அங்கங்கே கும்பலாக உட்காந்துருந்து நல்லா விளையாண்டுட்டுலாம் இருந்தாங்க பார்த்துக்கோங்க. ஃபேமிலியாக வந்து என்ஜாய் பண்ணி விளையாடுறதுலாம் நல்லா இருக்கும்ல, அதே மாதிரி எல்லாருமே வந்து விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா உட்காந்துருந்து பேசிகிட்டு இருந்தேன். கீழே வைப்பார்லேருந்து ரெண்டு பிள்ளைங்க வந்து கல்யாணம் முடிஞ்ச பிள்ளைங்க எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அழாதீங்கம்மா, ஃபீல் பண்ணாதீங்கம்மா அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ரொம்ப கேரிங்காக பேசுனாங்க. இந்த மாதிரிலாம் இருக்காங்களா அப்படின்ட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ நான் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்துட்டு வீட்டு வாசல்லேருந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்.
நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்பவும் வர்ற அந்த ஒரு சமையல்லாம் செய்கிறோம்.
அப்புறம் அப்படியே நானும் அம்மாவும் எங்கே போகிறோம் அப்படின்னா,
நிறைய பேர் வந்து ஏம்மா உங்கள் சமையலை காட்டிட்டு இருக்காங்க. அந்த கடற்கரை வீடியோ பார்க்குறதுக்கு அவங்களுக்கு அது அவங்களுக்கு வந்து ரொம்ப மனசுக்கு நல்லா இருக்குதான்.
அப்படியா? அப்ப அடுத்த வாரம் செஞ்சிருவோம். அடுத்த வாரம் பயமரல எதையும் அத்து நம்ம கழுத்துல செயினக்கெல்லாம் கழட்டி வச்சுட்டு வரணும். சமையல் பண்ண சமையல் பண்ண நம்ம ஏரியானாலும் நம்ம
ஆமாம், ஏ நம்ம ஏரியாம்மா இது. நம்ம ஏரியானா நம்ம ஊர், அதெல்லாம் ஒன்றுமே நடக்காது. இல்லை, அவங்களுக்கு வந்து இயற்கையாக பார்க்கணுமா, நல்லா கடற்கரை காடு, அந்த நம்ம விரவுலாம் பெருக்கி நீங்கள் போட்டியில்ல அந்த மாதிரி விரவுலாம் பெருக்கி அந்த ஆமாம் கடற்கரை அந்த சத்தம், அந்த காற்று சத்தம், அதுதான் நல்லா இருக்காம்.
சமையல் பண்ணணுமாம்மா. காத்து கொஞ்சம் அடிக்காம இருந்தா நல்லா சமையல் பண்ண. காத்து இருந்தா அரை மணி நேரத்துல ஆக வேண்டிய சமையல் மூணு மணி நேரம் ஆயிருதே.
காற்று சத்தம், பாத்திர சத்தம், தண்ணி சத்தம், அது ரெகுலராக வீட்டில். வெளியே வந்து அப்படித்தான்.
ரெண்டு கேன் தண்ணியை கொண்டாந்து ஒண்ணு காலியா போயிட்டுனா இவ்வளவு நேரத்துல.
ஆமாம், ஒன்று காலியாகவும் போயிட்டு உச்சாவும் வர்ற மாதிரி ஆயிட்டு.
உச்சாவுக்கு கழுத்துல சித்தப்பா தண்ணி வச்சிருக்கான, மாமா வச்சிருக்கானான்னு கேட்போம். செல்வம் மாமன் தண்ணி வச்சிருக்கான்.
சரி, இப்போ எங்களுடைய ஸ்பாட்டுக்கு போக போகிறோம். அங்கே போய் ரெண்டு மூணு பாட்டுகள்லாம் எடுத்துட்டு அப்படியே வாரோம். அந்த போங்கம்மா பக்கத்தில். எங்கள் அம்மா ஏதோ ஒரு செடியை காமிக்காவலாம், உங்களுக்கு தெரிஞ்ச என்ன செடின்னு சொல்லுங்கள். ஆ பாருங்கள், நல்லா மஞ்சள் மஞ்சள்னு வீடியோ எடுக்கணுன்னே. ஆ பாருங்கள், இது என்ன செடின்னு உங்களுக்கு தெரியுதான்னு சொல்லுங்கள்.
ம்
என்ன செடி இது? ஆமாம், இது என்ன செடின்னு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரியா? இது வந்து ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு செடியா.
ம் அப்புறம் அந்த செடி பேரை சொல்லக்கூடாதுன்னு
ஆமாம், அதை செல்ல சொல்லக்கூடாது, நீங்கள் கமெண்டில் தான் சொல்லணும், சரியா, என்ன செடி அப்படின்ட்டு.
நல்லா பார்த்துக்கொள்ளுங்கோ.
ஆமாம், நல்லா பார்த்துக்கொள்ளுங்கள். வேற ஒரு செடி இதே மாதிரி இருக்கும் இது, ஆனால் அந்த செடி கிடையாது.
பூவே பூவும் காயும் வேறு வேறு, நல்லா பார்த்துக்கங்கோ.
கேமரா ஏன் இப்படி ஆட்டுறியே?
அப்புறம் சர்ச்சில் வச்சு நான் ரொம்ப நாளும் ஆயிட்டு ஐஸ் வாங்கி சாப்பிட்டதில்ல. எனக்கு வந்து இந்த சாக்கோபார் ஐஸ் இருக்குல்ல, அந்த கலர் இது இதுவும் இன்னொன்று எல்லோ கலரில் இருக்கும் பார்த்தீங்களா, க்ரீன், அது பேர் கூட தெரில.
அது அதுதான் வந்து வாங்கி சாப்பிடுவேன். அந்த க்ரீம் ஐஸ்லாம் இதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் வந்து பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லணும். எனக்கு வந்து பழைய சின்ன பிள்ளைங்க ஞாபகம் வந்து வந்த வர ஞாபகம் ஆகிட்டு. அப்பாட்டெல்லாம் அஞ்சு ரூபா வாங்கினா ஒரு ரூபா ரெண்டு ரூபாய்க்கு அரிசி வாங்குற அச்சி ஐஸ் வாங்குறது. அப்புறம் ஐஸ்காரங்க இப்போ வண்டி வந்துட்டுனாலே ஐஸ் வண்டி பின்னாலேயே ஓடுறது. ஏன் அப்படின்னா இந்த ஐஸ்காரங்க வந்து ஐஸ் கட்டிலாம் கொட்டுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் நாங்கள் அந்த காலத்தில் எடுத்து சாப்பிட்றதுக்கு ஓடுவோம். அப்புறம் வந்து
பாத்தீங்களா, இது என்ன செடிமா? இது பேரு முள்ளி.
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 நாங்க சின்ன பிள்ளையில இருக்கும்போது இத ரோட்ல காத்துக்கு ஓட விட்டு பரத்தால முடுக்கிட்டு ஓடுவோம்.
ம்
அப்பமெல்லாம் பெரிய முள்ளியா பா இருக்கும்.
ம்
இப்ப இந்த இவ்வளவுதான் முன்னே கொஞ்ச நேரம் இருக்கு, பெருசே இல்லை, காஞ்சிட்டு காஞ்சி போய் கிடக்கு.
காஞ்சி போயிட்டேன்னு.
இப்ப இந்த முள்ளி இருக்கிறதே பெரிய அருவமால இருக்கு.
பட் இடம் நல்லா இருக்கு.
இதெல்லாம் நிறைய இருக்கும். ஒண்ணும் கொண்டு வராம வயிறு வேற பசி.
ஆமா,
அப்படியே நானும் அம்மாவும் இயற்கையை ரசித்தோம். அம்மா கூட இருந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சி. நிறைய பேருக்கு அது கிடைக்காத ஒரு பாக்கியம். அது எனக்கு வந்து இப்போ வரைக்கும் கிடைச்சிட்ருக்கு. அம்மா எனக்காக ஒரு பாட்டு படிக்க ப்ரா பாட்டு வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த பாட்டை இப்போ கேட்கலாமா?
ரெடி.
எதற்கும் ஒரு காலம் உண்டு பொறுத்திரு மகளே, இன்பத்திலும் துன்பத்திலும் சிரித்திடு மகளே. மனித குலம் வாழ்வதிந்த தத்துவத்திலே, அனுபவத்தில் எழுதி வைத்தார் புத்தகத்திலே. பிள்ளைக்கென வாழ்ந்திருக்கும் தாயினத்திலே, பிறந்தவரில் நீ ஒருத்தி ஆயிரத்திலே. இன்பத்திலும் துன்பத்திலும் சிரித்திடு மகளே. அடையாத கதவிருக்கும் ஆலயத்திலே, அன்னையை போல் அன்பிருக்கும் அவனிடத்திலே. மகளே உன் மக மகளே உன் மனக்குறையை அவனிடம் கூறு, கருணைக்குத்தான் கடவுளென்று மற்றொரு பேரு. இன்பத்திலும் துன்பத்திலும் சிரித்திடு மகளே. எனக்கு காமி கரெக்டா நூறட்ட பாடி பாடுவோம்.
சூப்பர்மா, சூப்பர், சூப்பரா படிச்சிருக்கீங்க. இல்ல இல்ல இருக்கட்டும். சரி, இந்த பாட்டு இப்ப என்ன, எதுக்காக இந்த பாட்டை படிச்சீங்க?
எதுக்காகன்னா நீ இப்ப இருக்கிறது அப்படித்தானே இருக்கு. நான் வந்து எனக்கு இப்படி செல்லு கிடையாது பாக்குறதுக்கெல்லாம். நான் தூத்துக்குடிக்கு பஸ்ஸில் போகும்போது வரும்போதெல்லாம் எப்படியும் ஒரு நாளைக்கு நான் போகிற நேரம்லாம் ஒரு அஞ்சு பிள்ளைகள் ரெண்டு பிள்ளைகள் மூணு பிள்ளைகள் பா பா- பார்க்காம இருக்காது. அம்மா அந்த சேசம்மா ஏன் அழுதுகிட்டே இருக்காங்க, அவங்க அழுது அவங்க உடம்புக்கு தானம்மா கேடு, அவங்க நல்லா இருக்க அழாம இருக்க சொல்லுங்கம்மா அப்படிங்குங்க.
அப்படியாம்மா எனக்கு தெரியாதுல்லம்மா பார்க்குறதுக்கு, நான் சொல்லுதம்மா, நீங்களும் அந்த கமெண்ட்ல அவளுக்கு போடுங்கம்மா அப்படின்னுட்டு சொல்லுவேன். அந்த அப்பந்தான் டிவியில் அன்னைக்கு இந்த பாட்டு போட்டான். அப்போ இந்த பாட்டை அவளுக்கு படிச்சாவது கொஞ்சம் அழுகையை குறைக்கட்டும், கொஞ்சம் மனநிலையை மாற்றட்டும், நல்லா சிரிச்சு வாங்கி நம்ம பிள்ளை இருக்கட்டும் அப்படின்னு தான். யாருக்கு தான் கவலை இல்லை, உலகத்தில் பிறந்த எல்லாருக்கும் கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டம் உள்ள ஆயிரம் கோடி வச்சிருக்கிறவனும் ஏதாவது ஒரு கவலையில தான் இருப்பான். அப்படி இருக்கணுங்கிறது தான் இப்போ அதை படித்தேன்.
சரி, அந்த பாட்டினுடைய ஃபுல்லான அர்த்தம் இப்ப எனக்காக அந்த பாட்டு பொருந்துன்னு சொன்னீங்க. ஒரு சிலருக்கு புரியுதோ இல்லையோ சொல்லுங்க பார்க்கலாம், அந்த பாட்டுக்கு என்ன அர்த்தம் அப்படியே அந்த லைனை சொல்லி சொல்லுங்க.
ஆமா, அதான்.
இன்பத்திலும் துன்பத்திலும் இப்ப படிக்கீங்களா அந்த பாட்டை அப்படியே சொல்லி சொல்லுங்க.
ஆமா, அதான் யாரா இருந்தாலும் நீ தான் இல்ல, யாரா இருந்தாலும் கவலை இல்லாத மனுஷர்கள் இருக்க மாட்டாங்க. யாரா இருந்தாலும் இன்பத்திலும் சிரிக்கணும், துன்பம் வரும்போது இருக்கணும். இன்னொரு பாட்டு இன்ப இன்பத்திலும் அந்த இதுல சிஞ்சனுக்கா சின்ன கிள்ளி சிரிக்கி ஆ சிரிங்க சொல்லி வச்சார் வள்ளுவர் சரிங்க, பாம்பு வந்து கடிக்கையில் பாழும் உடல் துடிக்கையில் யார் முகத்தில் பொங்கி வரும் சிரிப்பு.
அதான், ஆனா அது பாட்டுக்கு ரைட்டு. துன்பம் வரும் வேளையில சிரிங்க என்று சொல்லி வச்சார் வள்ளுவர் சரிங்க. அடுத்து அடுத்து ஆஹ் எங்க வரும் சிரிப்பு? ஆஹ் அப்ப சொல்றதுக்கு
அப்போ அதான் ஒரு ஆறுதலுக்கு வரிகள். அந்த காலத்துல அந்த கவிஞர்கள் சரி இப்படி ஆ, ஆமா வராது இருந்தாலும் அதுக்காக எப்போதும் அதை நினைச்சே நம்ம அழுதுகிட்டே இருக்க கூடாதுல்ல.
ஆறு அததான் சொல்றேன். அப்படி சொன்னாலும் கவிஞர்கள் எழுதியிருக்காங்க துன்பம் வரும் வேளையில சிரிங்கன்னு சொன்னாலும் ஆஹ் பாம்பு பாம்பு எப்போதும் இல்ல, அந்த அந்த கடிக்கிற நேரத்துல வருது இல்ல, அந்த கடிக்கிற நேரத்துல அழுதுதானே தீர வேண்டியிருக்கு.
ஆ அந்த கடிக்கிற நேரத்துல வந்தாலும் அப்படியே வர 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 நம்ம குறைக்கணும்.
அதான் அப்பப்ப கடிச்சுக்கிட்டே இருக்கும் போது அப்பப்ப அழுகுறதுனால ஸ்ட்ரெஸ் குறையும், தீராது.
அழு அழுறதுனால எந்த கஷ்டமும் தீராது.
பட் இல்ல இல்ல பதிலுக்கு வந்து
நம்மளும் பதிலுக்கு கடிக்கணும், பெருசா கடிக்கணும். நம்ம வந்து நம்மளை இப்ப அந்த பாம்பு, ஒரு பாம்பு வந்து நம்மள லேசா கடிச்சிட்டு ஓடுது அப்படின்னா நம்ம கக்கணும், பழக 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 வேண்டியதான்.
நம்மளும் அந்த பாம்பை மாதிரி விஷத்தை கக்குறவங்களா இருந்தா கடிச்சுக்கிட்டே இருக்கலாம். பட் நம்ம அப்படி இல்லாம போயிட்டோமே.
நமக்கு அழாம இருக்க முடியல, துன்பத்துல அழாம இருக்க முடியல, அப்போ பதிலுக்கு பெருசா கடிச்சு விட்டுறணும்.
இல்ல அது வந்து அழாம இருக்க முடியலன்னு இல்லம்மா, அதான் எல்லாரும் ஒண்ணு போல இருக்க முடியாது.
அப்படி பழகணும். ஒண்ணு நான்லாம் நானும் உனக்கு தெரியாததுல வீட்டுக்குள்ள
ஆமா நண்பர்களே, ஒரு வழியா அப்படியே சும்மா கடற்கரைக்கு நோக்கி வந்து, ஆமா டவரே கிடைக்க மாட்டேங்குது.
ஆமா,
ரெண்டு மூணு பாட்டு எடுக்கலாம்னு பார்த்தோம், ரெண்டு ரெண்டு எடுத்திருக்கோம், டவரே இல்லை. மேடம் பாருங்க ஸ்டைலா பேக் போட்டு போறாங்க பாருங்க, சூப்பரா இருக்கு. வாங்க எல்லாரும் என்ஜாய் பண்ணலாம், எங்க ஊருக்கு வாங்க.
துன்பத்திலும் இன்பத்திலும் சிரித்திருக்கும் மகளே தான் நான்லாம்.
ம் அப்படியா, சரி. அந்த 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 போ அந்த தைரியம் தான் கொஞ்சம் இருக்கு இங்கேயும், சரியா?
கவலைப்படுவேன் நிறைய நேரம்.
தளராம போயிட்டு இருக்கு
அந்த அது கொஞ்சம் இருக்க போய் தான் நம்மளாம் இன்னும் வாழ முடியுது.
போயிட்டு இருக்கு. ஆஹ் இல்லைன்னா இருக்க முடியாது. ஏன்னா நிறைய பேர் அப்படி இல்லாம தான் நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு நாட்டுல.
அவர்களுக்கு இல்லாமல் போய்விட்டதே.
ஆமா, என்னம்மா சொல்றீங்க?
அதானே ஒன்னா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
காக்கா லவ் பண்ணுது பாருங்க.
காக்கா கூட்டத்தை பாருங்க, அதுக்கு கற்றுக் கொடுத்தது யாருங்க?
ஆமாங்க,
காக்கா கூட்டத்தை பாருங்க, அதுக்கு கற்று
அதாவது ஒரு காக்கா ச- அடிபட்டு கிடந்தாலும் பார்த்துருக்கீங்களா?
ஆமா, அவ்வளவு ஒண்ணு சேர்ந்து
எத்தனை காக்கா. ஆனா வீட்டுக்குள்ள ஒரு ஜீவன் அடிபட்டு கிடந்தாலே அப்படி வேடிக்கை பாக்குதுங்க. வாங்கு வாங்கு, க- வருஷம் வருஷம் பூரா இல்ல வருஷம் பூரா நீ அடி வாங்கத்தானே செய்யற, வாங்க வாங்க வாங்க, என்னமோ இப்பதான் புதுசா அடி வாங்குற மாதிரி சொல்ற அப்படின்னு அதுகளுக்கு பழகி போச்சு.
அப்படி வேடிக்கை பார்த்தாலும் நீ அந்த வாங்க. மறுபடியும் நீ அதைத்தானே தேடுகிறாய் மகளே.
என் செய்வது மகளே, என் செய்வது, என்னை நீங்கள் அப்படி வளர்த்து விட்டீர்களே.
நீ அப்படி
ஆமாம்,
உன்னை அப்படி வளர்த்தேன் என்றா இப்ப நான் என்னை எப்படி எல்லாமோ
இருந்தாலும் இருந்தாலும் செத்தாலும் அங்கே சாவென்று ஆரம்ப காலத்தில் ஏன் சொன்னீர்கள்?
மனசாட்சி
ஆ, ஓடி வந்து இங்கே இருந்து விடு என்று சொல்லியிருக்கலாம் அல்லவா?
ஏன் சொல்லலையே?
ஆ ஆ ஆ ஆ ஆ அதனாலதான் தாயே நான் ஆ சொல்லிட்டியா, அப்புறம் என்ன செய்ய, எரிஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு ஏன் சொன்னீர்கள்?
நானே எங்க ஓடுறேன்னு இருக்கும்போது உன்னைய எங்க நான் வைக்க? ஏன் அம்மா எனக்கு சொன்னதை உனக்கு சொன்னேன். அடுப்புல வச்ச கொள்ளி எரிஞ்சுதான் தீரணும்மா அப்படிங்கிறத உனக்கு சொன்னேன்.
அதான் இப்போ வரைக்கும் எரிஞ்சுக்கிட்டே இருக்கு, அணைய மாட்டேங்குது. சரி.
கடலோரம் வாங்கிய காற்று குளிரா நாங்க படிக்க முடியும்.
குளிராக இருந்தது நேற்று. ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளை.
எம்ஜிஆர் மட்டும்தான் படிப்பாரு.
கதகதப்பா. ஆ, ஆ.
கடலோரம் வாங்கிய காற்று குளிராக இருந்தது நேற்று, கதகதப்பா மாறிடுமோ காதலித்தால் ஆறிடுமோ, வண்ணப்பூச்சேலை மலர்மேனி மறைக்கின்றது, அதை பூங்காற்று மெதுவாக இழுக்கின்றது, இடம் கொடுக்காமல் தளிர் கைகள் தடுக்கின்றது, வெக்கம் தாழாமல் இளநெஞ்சம் துடிக்கின்றது.
வாங்க வாங்கிட்டு கேமரா முன்னாடி.
இதான் இளநெஞ்சம், கிழவி நெஞ்சம் துடிக்கின்றது.
ஏ உங்க காலத்து பாட்டு தானே, அப்புறம் அதுக்கு நீங்க அப்படித்தானே படிக்க முடியும் அவங்கவுங்க. ஆ.
இது எதை எடுத்து எப்படி காமி பாப்போம்.
நண்பர்களே, அப்படியே அம்மா கூட இன்னைக்கு ஃபுல்லாக வந்து ஆஹ், என் டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணியாச்சு. அப்படியே முடியெடுக்கிற கோயிலுக்கும் போயிட்டு கடற்கரையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்தாச்சு. கொஞ்சம் மனசுக்கு ரொம்பவே ரிலாக்ஸாக இருக்குது. இனிமேல் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி வெளியே போகணும் அப்படின்னு வந்து நினச்சிருக்கேன். கடற்கரைக்கு வந்து இதே பட்டு சாரியோடயே போயிட்டு வந்தாச்சு. கைக்கு எல்லாமே மண்ணாக ஒட்டிகிட்டு இருக்கு. எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறமே நானும் தூங்கை போறேன். ஓகேயா, என்ன பேசுனே தெரில, கொஞ்சம் மைண்ட் வந்து ரிலாக்ஸாக இருந்த மாதிரி இருக்கு நண்பர்களே.